வணக்கம், welcome to Maya's Kitchen. நல்லா கம கமன் வாசனையோட இட்லி தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி ஒரு எலும்பு சால்னா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அரை கிலோ எலும்பு எடுத்துருக்கிறேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கிராம்பு, ஏலக்காய், ஒன்றரை டீஸ்பூன் தனியா போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு காஷ்மீரி மிளகா போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஏழு சின்ன வெங்காயம் போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் கசகசா, அரை கப் துருவன தேங்காய் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிருங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா விழுத அரைச்சிக்கலாம். இங்கே ஒரு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொழுப்பு அதிகமாக இருக்கனால எண்ணெய் கம்மியாக சேர்த்துக்கலாம். வாசனை பொருள்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா கொழுப்பை இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே ஒரு சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்க்குறேன். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அரை கிலோ இங்கே எலும்பு இருக்குது, இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு இந்த எலும்பை பார்த்தீங்கன்னா எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதுல இருந்து தண்ணி வெளியேறும். தண்ணியெல்லாம் வத்துனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலா இதோட சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சி அலசின தண்ணி இதோட சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மசாலாவை கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு கப் தண்ணி சேர்க்குற, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா மூடி வச்சு அஞ்சு விசில் வச்சு சிம்மில் பத்து நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா கம கமன்னு இட்லி தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி எலும்பு சால்னா தயாராகிடுச்சு. சண்டே காலையில் இந்த மாதிரி சுட சுட சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். யார் வீட்டிலலாம் நல்லி எலும்புக்கு இன்னும் சண்டை வரும்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.